ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இவ்வீடியோவில் மகர சங்கராந்தியை பற்றி காண்போம். சூரியன் தை மாதத்தின் மகர ராசியில் பிரவேசிக்கும் நாளையே சங்கராந்தி என அழைக்கப்படுகிறது. இந்த நாளைத்தான் மகர சங்கராந்தி தினம் என்று அழைக்கிறோம். இந்த நாளில் சூரிய பகவானை வழிபடுகிறோம். சூரிய பகவானுக்கு பொங்கலிட்டு படைக்கப்பட வேண்டும். பசுநெய் கொண்டு பருத்தி திரியுடன் கூடிய விளக்கேற்றி வழிபட வேண்டும். இச்சூரிய வழிபாடு மகர ராசியில் பிரவேசிக்கப்படுவதற்கு மட்டுமல்ல, விவசாயத்தில் பயிர்களின் செழிப்பான வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர் சூரிய பகவான். அவருக்கு நன்றி செலுத்தி வணங்குகிறோம். அடுத்தது நம் வீட்டில் மகிழ்ச்சிகரமான வாழ்வு தழைக்க கிருத தேவதை வழிபாடு செய்ய வேண்டும். கிருத தேவதை வழிபாடு எனப்படுவது குலதெய்வ வழிபாடு ஆகும். இந்நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிக முக்கியமாகும். அடுத்த வழிபாடு நம் இல்லத்தில் வாழும் வாஸ்து பகவானையும் இந்நாளில் வணங்க வேண்டும். அடுத்தது மிக முக்கியமான வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. இவ்வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்றால், பசு நெய் கலந்த எள்ளை அக்னியில் இட வேண்டும். இப்படி செய்வதால் சிவபெருமான் திருப்தி அடைகிறார். இவ்விரதத்திற்கு மகா திலதீப விரதம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு மிகுந்த வளமையை அருளுகிறார் சிவபெருமான். இந்த மகர சங்கராந்தி அன்று சிவபெருமானுக்கு விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இவ்விரதத்திற்கு மகாவர்த்தி விரதம் எனும் பெயர் உள்ளது. சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் போது பசு நெய் கொண்டு விளக்கேற்றப்பட வேண்டும். இந்த மகர சங்கராந்தி அன்று சூரிய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, வாஸ்து வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு இவர்களை வழிபடுவதற்கு முன்னால் விநாயகரை வணங்கி பூஜையை தொடங்க வேண்டும். சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் போது எதிர்மறையான சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதற்கே இப்பூஜைகள் செய்கிறோம்.